சசி அவர்களும் சந்திரன் அவர்களும் இணைந்து மாலை மரியாதை.
வாய்க்கப்பட்டுள்ள காலை
அடடடடடடடா நொறுக்குதுடா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை. அந்த காளையை அடக்கியதிலோடு ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் இங்கே துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டிருப்பு மண்ணின் மைந்தன் சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக கோவை இந்தியாப்பகடை ஆனந்த் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரை இசை பாடகர் கலை சுருதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரை இசை பாடகர் கலை சுருதி இன்னிசை குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கிற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா,
நாளைய வரலாறு பல்லவில்லி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
கொம்பால் அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
எட்டுங்கள்
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர் காலை களமளித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பட்டமங்கல நாடு என் எஸ் கண்ணன் கலைவாளர் கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாயே எங்கள் தாயே, காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே, உன் ரத்தம் உரித்து எங்கள் உயிர் வளர்த்தாயே, மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தை சேர்த்து வளர்த்தாயே, கறந்த பால் நீ விற்று எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே, நீ கொடுத்த இன்னில் அன்று இளைப்பாயினோ நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம், நீ இல்லையே தாயே, கோடி கணக்கில் பணம் சேர்த்து கோயில் கட்டி இருக்கிறோம் தாயே, அதில் தெய்வமாய் நீ இருப்பாய் என்று இன்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உன்னிடம் பட்ட கடனை எப்படி அடைப்பது என்று தெரியாமல் உன் அன்பை கண்டு அந்த இறைவன் பொறாமை கொண்டு இப்படி ஒரு தாய் எனக்கு இல்லையே என்று உன்னை அழைத்துக் கொண்டானோ, எங்கள் மூவருக்கும் தாயாய் இருந்த நீ இன்று இந்த மூ உலகத்திற்கும் தாயாகி விட்டாயே. இவன் இனி உன் பேரும் வீரம் இந்த ஊர் படும், உன் பா புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கு இணங்க வீரத்தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாளவரதராஜன் காளை.
அந்த காலையிலே எப்படி மடக்கிய தீர்வோம் என
ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடும் மருத்துவ சிகிச்சை புரிந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி குளோபல் மெஷின் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் முத்து காளியம்மனுடைய புதல்வர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்கின்ற வீரர்களின் வெறித்தனமா ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி எறியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவீலி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ராவுத்தர் ராயர் கோவில் காலையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் கொண்டு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாலு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் நத்தம் ஒழுப்பகுடி ஏ என் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோவை தொழிலதிபர் இடியாப்பக்கடை அண்ணன் சிவா சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கலை சுருதி இன்னிசை கலைக்குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் சிறப்பு பரிசாக கக்காண்டிருப்பு மண்ணின் மைந்தர் சாந்த மூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடம் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரக்கமால் துணையோடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு இந்த மாபெரும் விழா மைதானத்தை வாரி வழங்கிய பாசத்திற்குரிய அன்பன் அழகு சூர்யா அவர்களுக்கு முத்துக்காளியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா, சத்தமில்லா ஆட்ட வீர குறைந்து இயங்க, வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களினுடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியால் வெளியாரி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
புண்ணிய பூமியான வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் மண்ணிலே காலையும் சிரித்திருக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டங்கம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காலை வாடி வாசல் அருகாமையில் உள்ளமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வெளியாரி மண்ணுதான் எங்க ஊரு?
அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு. காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்து
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி நிலம் குத்தி மண்பூவும் தெய்வ அருள்வாக்கு திகட்டிட காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மறந்த
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாறு எங்களை கருவில் சுமந்த தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு
வடமாட்டின் சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காலை சார்பாக
முத்துக்காளி அம்மா ஈன்றெடுத்த மும்மூர்த்திகள் சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி
மருதன் மீனாள் அவரது ராஜன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவியில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையில் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. எக்காரணத்தை கொண்டு முட்டிடாதீங்க, உட்காந்துடாதீங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சாதீங்க. வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் வாழை வாங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, நான்கு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடுகின்ற காளையா, ஓட விடுகின்ற வீரர்களா,
ஓட விடுகின்ற காளையா, ஓடுகின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆடுகின்ற காளையா, ஆட விடுகின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காடியிருப்பு சாந்த மூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, கலை ஸ்வீட்டி கலைக்குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலையே
காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையர்களா, காளையர்களா?
காலையே காலையே உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
காளையா சிறந்த காளை.
காலை ஏர்களா சீட்டி எறியுங்கள், கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த மாட்டை
தம்பி கவனம் பண்ணக்கூடாது, ஜீரோ போரு
அப்போ நம்பர் ஜீரோ நான்கு, இந்த தவறு பண்ணக்கூடாது, இங்க வாங்க.
இந்த தவறு பண்ணக்கூடாது.
நம்பர் ஜீரோ நாலு இங்க வாங்க. அப்போ நம்பர் ஜீரோ ஜெர்சி நம்பர் ஜீரோ நாலு இங்க வாங்க.
தம்பி நாலாம் நம்பர் வாங்குங்க, ஜீரோ நாலு வாங்க. விழா கூட அழைக்கிறாங்க, வாங்க.
எங்கும் கண்டிடாத வண்ணத்தில் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஒன்று பரிசு தொகை
கருப்பு கருப்பு நாலாம் நம்பர் வந்துட்டாப்புல.
சொல்லியா சொல்லியாச்சு, கால் பண்ணியாச்சு. தம்பி இனிமே இந்த விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. ஜம்பிங் மூமெண்ட் இருக்க வேணாம். ஏன்னா நாளைக்கு மாட்டுக்காரங்க சங்கடப்படுவாங்க, சரிங்களா? அதனால வந்து.
தம்பி இந்த மூக்கை போடுறாங்க, அப்படி நெத்தி நெத்தியா நின்று போடாதீங்க, சைடுல நின்று போடுங்க.